ரஜினியின் கடைசி படம் இதுவா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தற்பொழுது லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்தில் நடித்து வருகிறார். இவர்கள் கூட்டணி முதல் முறையாக இணைந்துள்ளதால் இந்த திரைப்படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உருவாகியிருக்கிறது. இந்த படத்தில் இருந்து வெளியான அப்டேட்டுகளும் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டத்தை கொடுத்திருந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் கடைசியாக வெளியான வேட்டையன் திரைப்படம் ரசிகர்கள் எதிர்பார்த்த பெரும் வெற்றியை பெறவில்லை. இதனால் இந்த திரைப்படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக கொடுக்க லோகேஷ் கனகராஜ் கடினமாக உழைத்து வருகிறார். இந்த திரைப்படத்தை முடித்துவிட்டு இயக்குனர் நெல்சன் இயக்கத்தில் ஜெயிலர் இரண்டாம் பாகத்தில் நடிக்க இருப்பதை ஏற்கனவே அறிவித்திருந்தனர். இந்த திரைப்படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் பிறந்த நாள் தினத்தில் வெளியாக வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் இந்த படத்தை தொடர்ந்து வெற்றிமாறன் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே இவர்கள் கூட்டணியில் ஒரு படம் உருவாக பேச்சுவார்த்தை நடைபெற்றது. சில காரணங்களால் இந்த படம் தள்ளி போயிருந்தது. தற்பொழுது வெற்றிமாறன் சொன்ன கதை ரஜினிகாந்திற்கு பிடித்து போனதால் இந்த படம் உருவாக வாய்ப்புள்ளதாம். இந்த திரைப்படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் கடைசி படமாக இருக்கும் என சில தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்த வயதிலும் அசராமல் இளம் நடிகர்களுக்கு போட்டியாக கெத்தாக முதலிடத்திலிருந்து வருபவர் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இவர் கடைசி படம் என்றால் ரசிகர்கள் மிகுந்த சோகமாகி விடுவார்கள். இதனை பற்றி அதிகாரப்பூர்வ தகவல் இன்னும் வெளியிடப்படவில்லை.